தமிழக அரசு உயர்த்திய ஐந்து மடங்கு மின்கட்டணம் மற்றும் ஜிஎஸ்டி வரி விதிப்பால் அரிசி விலை உயர்ந்துள்ளது. அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் நெல் அரிசி வணிகர் சங்கங்கள் மத்திய பேருந்து நிலையம் அருகே குற்றச்சாட்டு. தமிழ்நாடு அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் நெல் அரிசி வணிகர்கள் சங்கங்களின் சம்மேளனத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் மத்திய பேருந்து நிலையம் அருகே இன்று மதியம் இரண்டு மணிக்கு மாநில செயலாளர் மோகன் தலைமையில் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் இருந்து அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் நெல் மற்றும் அரிசி வணிகர்கள் இதில் கலந்து கொண்டு நெல் மற்றும் அரிசி ஆலைகள் அரிசி விற்பனை தொடர்பான தங்களது மேலான கருத்துக்களை பதிவு செய்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாநில செயலாளர் மோகன் கூறுகையில், ஐந்து சதவீத ஜிஎஸ்டி வருவாயால் அரிசி விலை உயர்ந்து காணப்படுகிறது. நான்கு மாநிலங்களில் உள்ள இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பை ரத்து செய்ய வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். மத்திய மாநில அரசுகள் அரிசிக்கு விதித்துள்ள ஐந்து சதவீத ஜிஎஸ்டி வரியை முழுமையாக விலக்கு அளிக்க வேண்டும். மேலும் ஒரு கிலோ வாட்டுக்கு முப்பத்தி ஐந்து ரூபாயாக இருந்த மின் கட்டணம் நூற்றி ஐம்பது ரூபாயாக உயர்த்தி இருப்பது என்பது அரசு விலை உயர்வுக்கு மற்றொரு முக்கிய காரணம் என்று தெரிவித்தார்.
தமிழ்நாடு அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் நெல்லரிசி மொத்த வணிக சங்கங்களின் சார்பாக பொதுக்குழு கூட்டம் திருச்சி மாவட்டத்தின் சார்பாக மிக மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து பெருமை சேர்ப்பதற்கு இந்த சம்மேளனம் மனநிறைந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறது. இந்த கூட்டத்தில் தமிழகத்திலிருந்து அனைத்து தாலுகா மாவட்ட சங்கங்களிலிருந்து அனைத்து நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள், அடுத்து நிர்வாக செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு கிட்டத்தட்ட எழுநூறு பேருக்கு மேல் கலந்து கொண்டு சிறப்பித்தது மேலும் வலியூட்டுகின்றது. அரசு இப்பொழுது அரிசி மற்றும் தண்ணீர் போன்ற நிவாரணங்கள் எல்லாம் நிச்சயமாக இந்த தமிழகம் பல காட்ட காலகட்டத்திலே சந்தித்திருந்தாலும் கூட அரிசியை பற்றி நாம் தெளிவாக இருக்கின்றோம். அரிசி விலை உயர்வதற்கு நிறைய காரணங்களை ஏற்கனவே உங்கள் செய்தித்துறை மற்றும் தொலைக்காட்சிகளை நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். அந்த வகையிலே தற்பொழுது ஜிஎஸ்டி ஐந்து சதவீதம் கிட்டத்தட்ட நாற்பத்தி எப்பொழுது போடப்பட்டதோ அன்று முதல் இந்த சம்மேளனம் மட்டுமே தொடர்ச்சியாக கோரிக்கைகள் வலியுறுத்தி வருகின்றோம். ஏற்கனவே கூட இதே திருச்சியில் நடந்த கூட்டத்தில் கூட தெரிவித்திருக்கின்றோம். காரணம், தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே நான்கு மாநிலங்களில் மட்டும்தான் அந்த ஐந்து அரிசிக்கு வரி இருந்தது. அதை முழுமையாக விலக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் ஏற்கனவே வலியுறுத்தியிருக்கின்றோம். மாநில அரசு அங்கே நடத்துகின்ற கூட்டத்தில் கூட எடுத்து சொல்லியிருக்கின்றோம். அந்த வகையில் மத்திய மாநில அரசுகள் அரிசிக்கு விதிக்கப்பட்டுள்ள ஐந்து சதவீத வரியை முழுமையாக விலக்களிக்க வேண்டும்.
ரெண்டாவது, ஏற்கனவே ஒரு கிலோவாட்ஸ்க்கு முப்பத்தி ஐந்து ரூபாய் மின் கட்டணம் இருந்ததை இப்பொழுது நூற்றி ஐம்பது ரூபாயை உயர்த்தி இருப்பது நிச்சயமாக இந்த அரிசி விலை உயர்வுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது என்பதை மாற்று கருத்து இல்லை. ஆகவே அந்த பழையபடி முப்பத்தைந்து ரூபாயோ அல்லது முழுவதுமாக விலக்களிப்பதற்கு இந்த சம்மேளனம் அரசுகளும் அவ்வப்போது வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக நடைபெறும் என்று நம்புகின்றோம். அந்த வகையில் நூற்றி பன்னெண்டு கிலோவாட்ஸை நூற்றி ஐம்பது கிலோவாட்ஸாக எல்டி சர்வீஸ் முழுவதுமாக அறிவிக்கிறது மகிழ்ச்சி அளிக்கிறது. அந்த வகையில் எல்டி சர்வீஸிலே நூற்றி பன்னெண்டு போக மீதமுள்ள முப்பத்தி ரெண்டு கிலோவாட்ஸுக்கு மட்டுமே அந்த அதிகப்படியான கட்டணத்தை வசூலிக்க வேண்டும். ஏற்கனவே உள்ள நூற்றி பன்னெண்டிற்கும் சேர்த்து வசூலிப்பது என்பது ஏற்புடையது அல்ல. ஆகவே அதையும் முழுமையாக எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் வலியுறுத்தி தொடர்ச்சியாக உங்கள் வாயிலாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாவதாக பீக் ஹவர்ஸ். ஏற்கனவே நாம் கலைஞர் இருக்கின்ற பொழுது நம்முடைய அரிசி ஆலைகளுக்கு மின் பவர் பேக், அதாவது நம்ம power cut தடையை நீ முழுமையாக விலக்கு வாங்கியிருக்கின்றோம்.
Power cut exemption
இரண்டாவதாக இப்பொழுது கொரோனா காலங்களில் அரிசி ஆலை இயங்கலாம் என்ற முழுமையான விலக்கு வாங்கியிருக்கின்றோம். அந்த பீக் ஹவரில் கூட அரிசி ஆலை ஓட வேண்டும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ப்ரொடக்ஷன் வரும், rice கிடைக்கும். ஆகவே அந்த பீக் ஹவரில் இப்பொழுது தண்டத்தொகையாக அரிசி ஆலைகளுக்கும் இருக்கிறது. அது ஏற்புடையதே அல்ல, யாரோ போட்டு விட்டான் அவ்வளோதான். அதனால் அதை முழுமையாக எடுக்க வேண்டும். இது மின் கட்டணம். மூன்றாவதாக மார்க்கெட்டிங் கமிட்டி செஸ். இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து வேலைக்கு வந்து அந்த டியூட்டி பார்த்தா தான் உங்களுக்கு ப்ரெசண்ட்டு சம்பளம். அதுபோல் மார்க்கெட்டிங் கமிட்டி எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் மார்க்கெட் செஸ் வாங்குவது ஏற்புடையது தான். அதை விடுத்து விவசாயிகள் நேரடியாக கொண்டு வருவதற்கும் மற்ற மாநிலங்களிலிருந்து உள்ளே வருவதற்கும் இந்த மார்க்கெட்டிங் கமிட்டி செஸ் வாங்குவது என்பது தவறு. அதற்கு அரசு சார்பாக கோரிக்கைகளை பலமுறை வைத்திருக்கின்றோம். அதை நிச்சயமாக நிறைவேற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்கள் பால் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த கோரிக்கைகள் நீங்கள் முழுமையாக ஏற்று அரசுக்கு எடுத்து சொல்லுகின்ற விதமாக நிச்சயம் செயல்படுத்துகிறது நாங்கள் நம்புகின்றோம்.
பீக் ஹவர்ஸில் எவ்வளோ சார் அபராதம் போடுறாங்க?
பீக் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த சிக்ஸ் அந்த மாதிரி இருக்குது. அரிசியால் கிடையவே கிடையாது.
அபராதம் இல்லை சார்,
எக்ஸம்ஷனை வாங்கின ஒரே இண்டஸ்ட்ரி rice மில் தான்.
எக்ஸ்ட்ரா சார்ஜ்
அது
இந்த மார்க்கெட்டிங் கமிட்டி செஸ் எவ்வளோ சார் வருது?
ஒரு Percent.
one percent.
ஒரு பர்சன்ட்.
ஆமாம், சர்வீஸே இல்லாத இடத்துல ஏடிஎம்ல சர்வீஸ் பண்ணால் தானே காசு.
மார்க்கெட்டிங் யார்டில் மட்டும்தான் வாங்கணும். இவங்க பிற மாநிலத்திலேருந்து வரக்கூடிய நெல்லுக்கெல்லாம் வந்து வண்டியை வாகனத்தை நிறுத்தி அதுக்கு மார்க்கெட்டிங் கமிட்டி செஸ் கேட்கறது.
இல்லை, விவசாயி த்ரூ அவுட் கண்ட்ரி ஃப்ரீயாக போகலாம். இந்தியா முழுவதும் ஒரே ஜோன். ஆகவே விவசாயி எங்கே வேண்டுமானாலும் எடுத்து செல்லலாம். ஆனால் எது விவசாயி எது வியாபாரி தெரியாமல் அதை நிறுத்துவது தவறு.
சார், ஜிஎஸ்டி ஏன் நாலு மாநிலங்களுக்கு மட்டும் சார் ஒரே ஒரு
ஏற்கனவே இருந்தது. இப்போ வந்து மொத்தத்துக்கு இதே சட்டம் தானே. மொத்தத்தில் நாலு ஸ்டேட் பெருசாக, முப்பத்தி மூணு ஸ்டேட் பெருசாக. நமக்கு அரிசியே வரலாறு காணாதவங்களும் அரிசிக்கு வரி என்ற பேச்சே இடமில்லை. இலவ விலையில்லா அரிசி கொடுக்குறோம், மத்திய அரசு கொடுக்குது. இப்போ கூட பாரத் rice கொடுக்குது. அந்த பாரத் அரிசியில் கூட ஐந்து கிலோ பத்து கிலோவாக வழங்குகிறார்கள் மத்திய அரசு. அது ஏற்புடையது அல்ல. அது நேரடியாக மில்லிலிருந்து கன்சியூமருக்கு போகிறது முடியாது, அது ரீட்டைல் போய் தான் போகும். ஆகவே இருபத்தி ஆறு கிலோ பேக்கிங்கில் கொடுத்தா மிகவும் ஏற்புடையதாக இருக்கும். அதையும் சொல்லலாம் மத்திய அரசு பாரத் rice. அதே போல் இந்த இது நாலு ஸ்டேட் இல்லை, ஏற்கனவே இருந்தது. நமக்கு அரிசியே கிடையாது. தமிழகத்தில் எப்பொழுதுமே அரிசிக்கு வரி இல்லை என்பது அனைவரும் அறிந்த உண்மை. ஆனால் இப்பொழுது ஐந்து சதவீதம் வரி என்பது இருபத்தி ஐந்து கிலோவுக்கு கீழ் உள்ளது, இருபத்தாறு கிலோ கிடையாது. ஆகவே தான் இருபத்தி ஆறு கிலோவாக அனைவரும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கட்டாயம் இருக்குது. அதில் ஒரு கிலோ சேர்த்து வாங்குறதால விலை கூடியதாக இருக்கும். ஒரு கிலோ அரிசிக்கு விலையை சேர்க்கணும்ல நாங்கள். ஆகவே இப்படிப்பட்ட சூழலெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பது மத்திய மாநில அரசுக்கு எடுத்துச் சொல்வோம்.
சார் விலையை குறைக்கிறதுக்கு என்ன சார்? நான் தங்கத்தை விட எதுவும் நம்ம ஏறிக்கிட்டே தான் போகிறது, இறங்குற மாதிரி தெரியல. வருஷம் வருஷம் கூடிக்கிட்டே தான் போயிட்டு இருக்கு.
நாம் வந்து விலை குறையும் என்பது ஏற்புடைய கருத்து இல்லை, எல்லாரும் உங்களுக்கே தெரியும். ஏன் அப்படின்னு சொன்னால் மற்ற பொருள் விலை ஏறுவதும் மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளை ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு ஒவ்வொரு ஆண்டும் சப்போர்ட் price கொடுக்குது எம்எஸ்பி.
எம்எஸ்பி.
அவன் உயரணும் இல்லை, லேபர், மற்ற டிராக்டர், மற்ற இடுபொருள் எல்லாமே உயரும் போது அந்த ரேட்டோடு சேர்ந்து இது உயருது. புரியுதா? அந்த உயரும் போது ஆட்டோமேட்டிக்காக அரிசியில் ரெண்டு ரூபா மூணு ரூபா ஒரு ரூபா கூடுறது இயல்பு தானே. அது குறையணுன்றது நம்ம மற்றவங்களை குறை சொல்றதுக்கு இல்லை, அது இயலாத மற்ற பொருளுக்கு மற்றதுக்கெல்லாம் உயரும் போது அரிசி மட்டும் குறையணுன்ற எண்ணம் ஏற்புடைய கருத்து அல்ல. அதனால் சீரான விலையில் கிடைக்கும், தட்டுப்பாடு இருக்காது, டிமாண்டு
இந்த முறை சாகுபடி கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்றாங்க. அதனால ஏதாவது தட்டுப்பாடுகளுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை. தட்டுப்பாடு என்ற பேச்சுக்கே இடமில்லை. இரு தட்டுப்பாடு என்ற பேச்சுக்கே இடமில்லை. காரணம், இப்போ கூட கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னே ஏறிச்சு. ஆனால் இப்போ என்னாச்சு, ஆந்திராவிலேருந்து புதிய ரகங்கள் பதினாறு முப்பத்தெட்டு பதினேழு பன்னெண்டு இப்படி புதிய ரகங்கள் நிறைய வந்து விட்டது. அதே போல் நம்ம ஏற்கனவே வறட்சி, வெள்ளம் எல்லாமே நம்ம ஸ்டேட் பார்த்துருக்குறோம் இல்லையா? அப்போ கூட எங்கேயாவது அரிசி இல்லைன்னு சொன்னானா உனக்கு பால் கிடையாது, மின்சாரம் கிடையாது, செல்போன் டவர் கிடையாது, நீ போக்குவரத்து போவதற்கு பைக்கில் போட முடியாது. ஆனால் எல்லா கடையிலையும் அரிசி இருந்தது என்று மறுக்க முடியாது உங்களால். Thanks. சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
அதே தான்.
தொடர்ந்து விவசாயிகள் வந்து ஏற்கனவே தண்ணி இல்லாத பட்சத்தில் நெல் உற்பத்தி குறைஞ்சிருச்சு. அதன் இப்ப இப்ப அரிசி உற்பத்தி எவ்வளவு குறைஞ்சிருக்கு
அவங்களுக்கெல்லாம்
சரி, இப்போ குறைஞ்சிருக்கு, எல்லா ஸ்டேட்லேயும் வருது.
சதவீத அடிப்படையில்?
இப்போது ராமநாதபுரம் ஒரு முறை விளைந்தால் பத்தாண்டுக்கு பஞ்சம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்தியா முழுக்க வேளாண்மையில் எழுபது சதவீத மக்கள் விவசாயத்தை சார்ந்து இருக்கிறார்கள். ஆகவே தெலுங்கானா, ஆந்திரா போன்ற இடத்துல ஓடியாரு. இப்போ கர்நாடகாவில் தண்ணியே இல்லையே, கார் கழுவுனா ஐயாயிரம் ரூபாய் ஃபைன் பண்ணுறான்ல. இப்போ நம்ம ஸ்டேட்டில் அந்த நிலைமை இல்லை இல்லை. ஆகவே நமக்கு அரிசி என்பது வணிகர்கள் எங்கிருந்தாலும் கொண்டு வந்து சேர்த்து விடுவார்கள். ஒரே சிங்கிள் ஜோன். ஒரிசாவில் வருது, அஸ்ஸாமில் வருது, வெஸ்ட் பெங்காலில் வருது, எல்லாமே வருது. இது போக விலையில்லா அரிசி மாதம் ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் டன் ம மாநில அரசு கொடுக்குது. மத்திய அரசு பாரத் rice இருபத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குது. இதெல்லாம் வரும்போது எல்லா இதுக்கும் தாராளமாக வந்துக்கிட்டே இருக்கு.
நம்ம மாநிலங்கள் வந்து வரத்து ஜாஸ்தியாக இருக்கிறனால நமக்கு தட்டுப்பாடு நமக்கு.
வரது ஃப்ளோ வருது. நம்ம வியாபாரிகள் நிறைய எடுத்துகிட்டு வர்றது தாராளமாக இருக்குது.
விலை குறைவுக்கு வாய்ப்பு, விலை குறைவுக்கு வாய்ப்பு ஆ.
ஆ அதான் சொல்லிட்டு இருந்தேன்.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.